சனியினுடைய தன்மைகளை நெகட்டிவாக வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகளை பாசிட்டிவாக மாற்றக்கூடியது இந்த ப்ளூ சஃபயர்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குருவோட ரத்தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கனக புஷ்பராகம். குருவோட மெட்டல் என்னென்னா தங்கம். தங்கம்ங்கிறது கனகம்னு சொல்கிறக்கூடியது. புஷ்பராகம்ங்கிறது வெள்ளை நிறமாக தான் இருக்கும். கனக புஷ்பராகங்கிறது மஞ்சள் நிற புஷ்பராகம் தான் கனக புஷ்பராகம்னு சொல்லப்படுது. இது குருவுக்கு உண்டான ரத்தினம். அப்புறம் கனக புஷ்பராகத்தை வலதுகை ஆட்காட்டி விரலில் தான் போடணும், தங்கத்தில் தான் போடணும். கல் வந்து நம்ம செஞ்சு முடித்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து அதை வந்து பாலில், காய்ச்சாத பால், அது ஒரு அஞ்சு நிமிஷம் டிப் பண்ணலாம், போதும், வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லாட்டி கல் உப்பு தண்ணி, எப்படி அமாவாசை அன்னைக்கு கடற்கரையில் போய் நம்ம குளிக்கிறோமோ அதே மாதிரி இந்த எய்தரார் ஏதோ ஒன்றில் நம்ம அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிப் பண்ணி வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். இந்த கோமேதகம் வந்து ராகு திசை நடக்கும்போது பதினெட்டு வருஷத்துக்கும் ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கும். பதினெட்டு வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு அதை கழட்டி ஒரு பேப்பரில் வச்சு மடித்து ஒரு புஷ்பம் ஒன்று வச்சு அதில் ஒரு நூற்றி ஒரு ரூபா பணத்தை வச்சு திருநாகேஸ்வரம் உண்டியல்லையோ அல்லது ஓடுற ஆற்றுலையோ விட்டுறணும். மற்ற ரத்தினங்களெல்லாம் வந்து பட்டை திட்டுவாங்க, இந்த வைடூரியம் மட்டும் பட்டை திட்ட மாட்டாங்க. சந்தோஷம் வேணும் அப்படிங்கிறவங்க வைரம் அணியலாம். அமைதி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மன சாந்தி வேணும் அப்படின்னு அமைகிற அனுமதி இது பண்ணுறவங்க நீங்கள் வைடூரியம் தாராளமாக போடலாம். வலதுகை ஆட்காட்டி விரலில் நீங்கள் வைடூரியத்தை போடலாம்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and post basic B S C.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா certified gemologist A K Balasubramanian ஐயா சந்தித்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வாழ்க வளமுடன். வணக்கம். aanmeegaglitz நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்கள். நல்லா இருக்குமா?
கனக புஷ்பரகம் நவரத்னத்துல கனக புஷ்பரகத்தை யாரெல்லாம் யூஸ் பண்ணணும், அதை யூஸ் பண்றதுனால அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்குது?
இப்போ ஜாதகம் ஒருத்தருக்கு ஜாதகமே இல்லை. ஜாதகமே இல்லைங்கிற பொழுது நம்ம என்ன பண்ணலாம்? அவருக்கு ஒரு ராசி ரத்னம் அணியணும்னு விருப்பமாக இருக்குது. இதுக்கு நம்ம வந்து இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, குரு பார்வை கோடி புண்ணியம். குருவோட ரத்தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கனக புஷ்பராகம். குருவோட லக் இது என்னன்னு கேட்டிங்கன்னா மெட்டல் என்னென்னா தங்கம். தங்கம்ங்கிறது கனகம்னு சொல்கிறக்கூடியது. புஷ்பராகம்ங்கிறது வெள்ளை நிறமாக தான் இருக்கும். கனக புஷ்பராகங்கிறது மஞ்சள் நிற புஷ்பராகம் தான் கனக புஷ்பராகம்னு சொல்லப்படுது. இது குருவுக்கு உண்டான ரத்தினம். இந்த குருவுக்கு உண்டான ரத்தினம்ங்கிற போது யார் யாருக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவை அதிபதியாக கொண்ட லக்னமான thanusu மீனம் லக்னக்காரங்களுக்கு மிக சிறப்பான அற்புதமான பலன்களை கொடுக்கும். குரு மறையும் போது சில விஷயங்கள் வந்து தடைப்படும். என்னென்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக திருமணம், தொழில், குழந்தை பேர், இந்த மூன்றுக்குமே வந்து குருவோட அனுகிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸோ இந்த குரு வந்து நமக்கு மறையிறதுனாலேயோ அல்லது நீசம் அடைகிறதுனாலேயோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் தாமதப்பட்டுக்கிட்டே போகும்.
சரி.
ஸோ இதற்குண்டான அதிபதி யாருன்னு கேட்டிங்கனாக்கா, சமீபத்தில் ரொம்ப பிரபல்யமாக இருக்கிற திருப்பதி போலவே மாறிக்கொண்டிருக்கிற திருச்செந்தூர் முருகர் தான். அதுக்கு ஒரு ஸ்தலம் முருகர் தான் ஸ்தலமாக இருக்கார்.
முருகா. சரி.
ஸோ அதனால் வந்து திருச்செந்தூர் முருகருக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வர்றது மிக சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும்.
சிறப்பு.
போக முடியாதவங்க அந்த படத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்கன்னு தான் என்னுடைய வேண்டுகோள்.
ம்.
படத்தையாவது எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு பூஜை ரூம்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ வச்சுக்கோங்க. செல்ஃபோனில் கூட நீங்கள் வந்து இது பண்ணி எடுத்துக்கலாம். அதை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். கனக புஷ்பராகத்தை வலதுகை ஆட்காட்டி விரலில் தான் போடணும், தங்கத்தில் தான் போடணும். தங்க விலை ஏறி போச்சே அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு பட்ஜெட் ரெடியானதுக்கு பிறகு பண்ணிக்கிங்கிறது தான் என்னுடைய கருத்து. எயிட்டீன் கேரட்டில் வேணாலும் பண்ணிக்கலாம், சிக்ஸ்டீன் கேரட்டில் வேணாலும் பண்ணிக்கலாம், பட் தங்கத்தில் தான் பண்ணணும். வலதுகை ஆட்காட்டி விரலில் ஓப்பன் செட்டிங்கில் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. இது வந்து உங்களுக்கு புஷ்பராகம்ங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் நாலு சகோதரர்கள் இருக்காங்க புஷ்பா அந்த குடும்பத்தில்.
ஆ.
கொரண்டம் ஃபேமிலின்னு பேர் அது ஜெம்மாலஜிக்கலாக.
ஆ. ஆ.
அது வந்து அலுமினியம் ட்ரையாக்சைடுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதில் வந்து யார் யார் இருப்பா அப்படின்னு கேட்டிங்கனாக்க, கனக புஷ்பராகம் மஞ்சள் நிறம் வந்ததுன்னா வெளியிலேருந்து தான் அந்த நிறம் வரும் அதுக்கு. அதாவது அயன் சேர்ந்ததுனாக்கா மஞ்சள் நிறமாகி கனக புஷ்பராகம் அப்படின்னு ஆகும். குரோமியம் சேர்ந்ததுனாக்க அது சிவப்பு நிறமாகி மாணிக்கமாகும். டைட்டானியம்னு ஒரு கிர ஒரு எலிமெண்ட் இருக்குது, அது சேர்ந்ததுன்னா நீல நிறமாகி சனிக்குரிய ரத்தனமாகும்.
ஆ.
அதுதான் வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்கள் இருக்குது. இதை தவிர்த்து வந்து ஒயிட் கலர் புஷ்பராகம்னே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோட உண்மையான நிறம் என்னென்னா வெண்மை நிறம் தான். வெண் புஷ்பராகத்தான் உண்மையானது. மற்றபடி பக்கத்தில் சேரக்கூடிய அந்த எலிமெண்ட்ஸை பொறுத்து தான் அந்த நிறம் மாறுது, அதற்குண்டான பேரும் மாறுது. அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி கிரக அதிர்வுகளை அந்த வர்ணங்கள் இழுக்கிறதும் மாறுறது.
நீலக்கல்லு நவரத்னத்துல நீலக்கல்லு ரத்தினத்தை யாரெல்லாம் போடணும், அது போடுறதுனால என்ன பலனெல்லாம் கிடைக்குது, நீலக்கல்லு போடுறவங்க வந்து என்ன மாதிரியான விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும்?
ஆமாம், இருக்கிறதுலேயுமா மிக அபாயகரமான ஒரு ம அபாயகரம்னு சொல்கிறதுல அந்த பயத்துக்கு பயத்துக்கு உண்டான ஒரு கிரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே வந்து கையில் வந்து யார் குச்சி வச்சுருக்காங்களோ அவங்கள பார்த்து தானே எல்லாரும் பயப்படுறாங்க.
அபாயகரம் கேட்கும் போதே. ஆ. கண்டிப்பா.
அந்த தண்டனையை கொடுக்கக்கூடிய இவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, கிரகத்திலேயே அதிபதி வந்து சனீஸ்வரன் சொல்லக்கூடிய ஈஸ்வரன் பெற்ற சனி தான் வந்து உங்களுக்கு இருக்கார். ஸோ அவருக்குண்டான ரத்தனம்ங்கிற போது நம்ம அதை கவனமாக தான் நம்ம கையாளணும். இது வந்து ப்ளூ சஃபயர்னு சொல்லக்கூடியது. சஃபயர் ஃபேமிலி, கொரண்டம் ஃபேமிலியில் அந்த ஃபேமிலியில் நீல கலரு, அதாவது வெளியிலேருந்து ஒரு எலிமெண்ட் வந்து பூமிக்குள்ளேயே ஃபார்ம் ஆகி அது வந்து டைட்டானியம்னு பேர். அந்த டைட்டானியம் உள்ளே சேரும்போது அது நீல நிற ரத்தனமாகி அது வந்து நீல நிற கதிர்களை வந்து உறிஞ்சும் போது சனியினுடைய அதிர்வுகளை உறிஞ்ச ஆரம்பிக்குது.
ஆ.
ஸோ உறிஞ்சும் போது இது என்னன்னு கேட்டிங்கனாக்க, சனியினுடைய தன்மைகளை பாசிட்டிவாக நெகட்டிவாக வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகளை பாசிட்டிவாக மாற்றக்கூடியது இந்த ப்ளூ சஃபயர். இந்த ப்ளூ சஃபயர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எங்கே கிடச்சிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியெல்லாம் காஷ்மீரில் தான் கிடச்சிது.
ம்.
அந்த காஷ்மீர் ப்ளூ சஃபயர்ஸ் இப்போ கிடைக்கிறது இல்லை. இப்போ சிலோன் ப்ளூ சஃபயர்ஸ்னு ஒன்று வந்துகிட்டு இருக்குது.
பேங்காக்லேருந்தும் ப்ளூ சஃபயர்ஸ் வருது. ப்ளூ பேங்காக்கில் ப்ளூ சஃபயர்ஸ் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்க, கொஞ்சம் வந்து நமக்கு கலர்ஸை வந்து என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. கலரை எப்படி என்ஹான்ஸ் பண்ணுவாங்கன்னா ஹீட்டில் வச்சு கொடுப்பாங்க. வேறு எந்த விதமான ஒரு வழிமுறைகளும் அவங்க வந்து வெளியிலேருந்து எந்த கெமிக்கலும் சேர்க்க மாட்டாங்க, எல்லாம் பண்ண மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. இருக்கிற ரத்தினத்தில் கொஞ்சம் கலர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுல பூமியில் வந்து உங்களுக்கு வெப்பத்தில் அழுத்தத்தில் தானே அந்த ஃபார்ம் ஆகுது. ஸோ அது வந்து நம்ம எடுத்து இவங்க கொஞ்சம் ஒன் வீக் அதை வச்சு அதை ஃபார்ம் பண்ணி அதை கொடுக்குறாங்க. அதையும் அணியலாம், ஒன்றும் தவறு கிடையாது. பேங்காக் ரத்தினங்கள், அதே மாதிரி சிலோன் ரத்தினங்கள் இதெல்லாம் அணியலாம். வலதுகை நடுவிரலில் தான் அணியணும், வெள்ளியில் தான் அணியணும், ஓப்பன் செட்டிங்கில் தான் அணியணும்.
ம்.
இதற்குண்டான ஆட்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மகரம் கும்பம் லக்னக்காரங்க தாராளமாக போடலாம்.
சிறப்பு.
மகர லக்னக்காரங்க எப்பயுமே ஒரு ஒரு விதத்தில் அதிர்ஷ்டக்காரங்கன்னு, மகர ராசி கும்பராசிக்காரங்க ஒரு விதத்தில் அதிர்ஷ்டக்காரங்க. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மிக முக்கியமான தண்டனை தரக்கூடியவர் நமக்கு வீட்டுக்கு அதிபதி.
ஆ.
ஸோ நமக்கு ஒன்றும் அவ்வளோ தூரம் மிகப்பெரிய தண்டனைகளை அவர் கொடுத்துட மாட்டார்.
ம்.
ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசி கும்பராசியில் பிறக்கிறவங்க ஏற்கனவே கர்மா கம்மியாக இருக்கவங்க தான் அங்கே பிறப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓ.
பாவ புண்ணியங்கள்லேயே வந்து கர்மாக்கள் குறைவாக உள்ளவங்களை தான் அங்கே உட்கார வைப்பார், மற்ற இடங்களையெல்லாம் தூக்கிடுவார்.
ஓகே.
ஸோ அதனால வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. மகர லக்னம் கும்ப லக்னக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த நீல கலர் கற்கள் அணியும் போது ஜாக்கிரதையாக வந்து அது போடும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல் நாள் அணியும் போது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அது நீல நிறமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு குளிர் ஜுரம் வர்ற மாதிரி இருக்கும், ஒரு குளிர்ந்த ஒரு நேரம் இது.
ம்.
அந்த மாதிரி மாணிக்கம் போடும்போது கொஞ்சம் வெப்பம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த நீலம் போடும்போது அந்த குளிர் வர்றதுல நம்ம அணிகிற முறைகள்னு சில முறைகள் இருக்குது.
ம்.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அது ரத்தினங்கள் அணிகிறதே வந்து முதல்ல கல் வந்து நம்ம செஞ்சு முடித்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து அதை வந்து பாலில் காய்ச்சாத பால், இந்த சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, பால் அபிஷேகம் பண்ணுற மாதிரி இந்த கற்களுக்கு சும்மா கற்கள் நனைகிற மாதிரி அது ஒரு அஞ்சு நிமிஷம் டிப் பண்ணலாம், போதும், வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லாட்டி கல் உப்பு தண்ணி, எப்படி அமாவாசை அன்னைக்கு கடற்கரையில் போய் நம்ம குளிக்கிறோமோ அதே மாதிரி இந்த எய்தரார் ஏதோ ஒன்றில் நம்ம அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிப் பண்ணி வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். முதல் நாள் அன்னைக்கு ஒரு மணி நேரம் தான் போடணும், ரெண்டாவது நாள் ரெண்டு மணி நேரம், அப்படி படிப்படியாக ஏற்றி ஃபுல் டே போட்டுக்கலாம்.
ம். சரி.
ஏன்னா ஒரே நாள் முதல் நாளாக போட்டுறக்கூடாது, அது மாதிரி படிப்படியாக ஏற்றி போட்டுக்கலாம். கழட்டி நைட் ஆனிச்சுன்னா கழட்டி வச்சிடணும்.
ஓ.
எல்லா ரத்தினங்களுக்கும் இதான் விதிமுறை. நைட் ஆச்சுன்னா பூஜை ரூமில் கழட்டி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி விட்டு பூஜை அறையில் வந்து திருநீர் குங்குமம் வச்சுக்கிற மாதிரி எடுத்து கையில் போட்டுக்கணும். மாதம் ஒரு தடவை காய்ச்சாத பால் கல் உப்பு தண்ணியில் அதை கழுவி எடுத்துக்கணும். வெளியில் போயிட்டு வரோம், நிறைய பேர் ஏதோ ஒரு வாங்க பெரிய காரியங்களுக்கு போயிட்டு வருவாங்க, இல்லை அசைவம் சாப்பிட்டவங்க இருப்பாங்க, நம்மளும் தவிர்க்க முடியாமல் எங்கேயாவது ஒரு இடத்துல அசைவம் சாப்பிடுவோம். இதற்கெல்லாம் தான் மாதம் ஒரு தடவை கிளென்சிங் ப்ராசஸ்ன்னு பேர். இந்த பாலில் வந்து நம்ம நினைக்கிறதும் கல் உப்பு தண்ணியில் நினைக்கிறது கிளென்சிங்னு பேர்.
ம்.
ஸோ இதை மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா ரத்தினங்களுடைய பவர் வந்து அப்படியே இருக்கும், குறையாது.
கோமேதகம் நவரத்ன வந்து கோமேதகங்கள் வந்துட்டு யாரெல்லாம் யூஸ் பண்ணணும், அந்த கோமேதகம் நவரத்னங்கள் யூஸ் பண்றதுனால அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அதை யூஸ் பண்றவங்க என்ன மாதிரியான வி- விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும், இதை யூஸ் பண்ணா இப்படி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கோமேதகம்ங்கிறதுமா எப்படின்னு கேட்டிங்கன்னா, கோமேதகத்துக்கு ஆங்கில பெயர் கேட்டிங்கன்னா யாருக்குமே தெரியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு ஒரு வந்து எல்லாத்துக்கும் டைமண்ட் எமரால்டு அப்படியெல்லாம் சொல்லிட்டு வந்துடுவாங்க. கேட்ஸை கூட தெரியும், பூனை கண்ணு வைடூரியம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் கோமேதகத்துக்கு மட்டும் ஆங்கில பேர் அவ்வளோ தூரம் தெரியாது. ஒரு ஜெமாலஜிஸ்டுகளுக்கு தான் தெரியாது. அதோட பேர் வந்து ஹெசோனைட்னு பேர். ஹெசோனைட் கார்னெட்னு கார்னெட் வகையறாவை சேர்ந்தது. இது எங்கே கிடைக்கிது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சிறப்பானது ஒரிசாவில் வந்து கிடைக்கிது. சிறப்பானது வந்து சிலோனில் தான் கிடைக்கிது. இது எந்த நிறத்தில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேன் நிறமுடையது. இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கிற ரத்தினங்களே கொஞ்சம் விலை கம்மியாக உள்ள ரத்தினங்கள். இது இது உங்களுக்கு நல்ல இயல்பாக எளிதாக கிடைக்கக்கூடியது. இதோட ஐடென்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, தேனை ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சிங்கனாக்கா எப்படி குமிழ் குமிழாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேனில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்கைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஃபார்மேஷன்ஸ் அதில் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா டென் எக்ஸ் லென்ஸை வச்சு பார்த்தோம்னா அது நல்லா தெரியும். அதான் வந்து கோமேதகத்தினுடைய இயல்பான கோமேதகம் இயற்கையில் கிடைச்சதுன்னு அர்த்தம். இந்த கோமேதகம் என்ன கதிர்வீச்சை இது பண்ணுதுன்னாக்க, கோம் அதாவது நம்ம ராகுவோட கதிர்வீச்சுகளை இது உறிஞ்சுறதுனால, ராகு வந்து ஒளி கிரகமாக இருக்கிறதுனால இதனுடைய வைப்ரேஷன்ஸ் ரேஞ்சுன்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா இன்ஃப்ராரெட் ரேஞ்சுன்னு பேர். இன்ஃப்ராரெட்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, மனித கண்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு ரேஞ்சில் இருக்கக்கூடிய, நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு ரேஞ்சை இது கவர் பண்ணுறதுனால ராகு திசை நடக்கிறவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினெட்டு வருஷம் ராகு திசை நடக்கும். இந்த பதினெட்டு வருஷம் ராகு திசையில் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, மனது வந்து என்ன நினைக்கிறோன்னே தெரியாது, அது பாட்டுக்கு நினச்சி வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு படபடன்னு வர்றது, ஒரு ஒரு மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கிறது. ராகுவோட தன்மை அப்பேற்பட்டது. ஸோ இந்த ராகுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்க, திருநாகேஸ்வரம் போய் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பாலாபிஷேகம் பண்ணிட்டு வருவாங்க. அதே போல் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகுக்குரிய, அதாவது நான் ப்ரிஃபர் பண்ணுறது எப்பயுமே லக்னத்தினுடைய அடிப்படையில் தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். இப்போ வந்து தசா ஸ்டோன்ஸும் அவ்வளோ ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. ஏன்னா தசா முடிஞ்சது பிறகு கழட்டி வச்சாகணுங்கிற ஒரு விதிமுறை இருக்கிறதுனால. ஆனால் இதுக்கு வந்து விதிமுறைக்கு அப்பாற்பட்டு இருக்கிறதுனால, இந்த பதினெட்டு வருஷமாக இருக்கிறதுனால இந்த தாங்க முடியலை எனக்கு இதுதான் போட்டாகணும் அப்படிங்கிற போது தாராளமாக போடலாம். இந்த கோமேதகம் வந்து ராகு திசை நடக்கும்போது பதினெட்டு வருஷத்துக்கும் ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கும். வலதுகை மோதிர விரலில் தாராளமாக போட்டுக்கலாம். இதுவும் வந்து அதே மாதிரி காய்ச்சாத பால் கல் உப்பு தண்ணியில் போட்டு எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். பதினெட்டு வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு அதை கழட்டி ஒரு பேப்பரில் வச்சு மடித்து ஒரு புஷ்பம் ஒன்று வச்சு அதில் ஒரு நூற்றி ஒரு ரூபா பணத்தை வச்சு திருநாகேஸ்வரம் உண்டியல்லையோ அல்லது ஓடுற ஆற்றுலையோ விட்டுறணும். அது பிறகு வீட்டில் வச்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து ராகுவோட தன்மை இருக்கிறதுனால கோமேதகத்தை நம்ம அது மாதிரி தான் கையாளணும். இது பேர் ஹெசோனைட்னு பேர். இது தேன் நிறம் வர முடியும் வர்ணமுடையதுமா.
நவரத்னத்துல வைடூரியம் கல், வைடூரியம் கல் யார் யூஸ் பண்ணணும், அதை யூஸ் பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும், அதை யூஸ் பண்றவங்க என்ன மாதிரியான விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும்?
வைடூரியம்ங்கிறதுமா நம்ம அதுவும் வந்து ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு பூனையுடைய கண்ணு மாதிரி இருக்கிறதுனால அதுக்கு கேட்ஸ் ஐ அப்படின்னு பேர். இந்த வைடூரியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேப்பம்பழம் நிறமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வேப்பம்பழம் நிறமும், அதாவது வேப்பம்பழம் நீர் போல் கோத்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த வேப்பம்பழம் மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து மேலே பார்த்தீங்கன்னா சர்ஃபேஸில் ஒரு லைன் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அது சூத்திரம்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். இது என்னன்னு கேட்டிங்கன்னா மற்ற ரத்தினங்களெல்லாம் வந்து பட்டை திட்டுவாங்க, இந்த வைடூரியம் மட்டும் பட்டை திட்ட மாட்டாங்க. கேபோஷான்னு சொல்லிட்டு மொழிக்கி விடுறது, மொழிக்கி வைப்பாங்க.
மொழிகி வைப்பாங்க.
மொழிக்கி வைக்கும்போது தான் அதனுடைய வைப்ரேஷனாக அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த கல்லோட அழகு வந்து கெபோஷான்னு சொல்லுவாங்க.
ஆ
அதுக்கு பேர் செட்டோயன்சின்னு பேர். அந்த மூமெண்ட் ஆஃப் ஒயிட் லைன் அது.
ஆ
அதை வந்து நீங்கள் கல்லை திருப்ப திருப்ப அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அது மூமெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த வைடூரியம் யார் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க கேதுவுக்கு தான் இது வந்து அல்ட்ரா வயலட் ரேஸை வந்து அப்சார்ப் பண்ணக்கூடியது. கேதுங்கிற ஒரு ஒளி நிற ஒளி தர ஒளி கிரகங்கிறதுனால அதனுடைய ரேஞ்ச் வந்து விப்ஜியாருக்கு அப்பாற்பட்டு இருக்கிறதுனால அல்ட்ரா வயலட் ரேஞ்சுன்னு சொல்லக்கூடியது. கேது எப்பயுமே வந்து அடுத்த பிறவியை குறிக்கக்கூடியது. ஸோ இந்த வைடூரியம்ங்கிறதுமா இந்த வந்து கேது திசையில் தாராளமாக போட்டுக்கலாம். இதில் இடைப்பட்ட ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டிங்கனாக்கா கிரகங்கள் வந்து நவ கிரகங்களில் வை எல்லா கிரகங்களும் அடைபட்டு போய் ராகும் கேதுவும் ஒரு பாலகர்களாக துவாரபாலர்களாக நிற்பாங்க சில சில பேர் ஜாதகத்தில்.
ஆமா ஆமா
அது பேர் காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம்னு சொல்லுவாங்க. ரஜினிகாந்த் அதற்கு சிறப்பான உதாரணம். அதுக்கு வந்து நம்ம போய் இதில் காளகஸ்தியில் போய் சிறப்பாக அந்த கோயிலில் வந்து இயல்பாகவே நல்லா பண்ணி கொடுக்குறாங்க, பூஜை பண்ணுவாங்க.
பூஜை பண்ணுவாங்க. ஆ ஆ
ரொம்ப முறையாக ரொம்ப கம்மியான கோயிலில் போய் பணம் கட்டிட்டோம்னா போதும், அவங்க பண்ணி அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ம்.
இதற்கு வந்து நீங்கள் இந்த வைடூரியம் கோமேதகத்தை ரெண்டாக வந்து வெள்ளியில் பதிச்சு அணிகிறது இந்த காலசர்ப்ப தோஷத்துக்கு மிகப்பெரிய பரிகாரம். அது காலசர்ப்ப தோஷங்கிறது என்னென்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு ஒரு தடங்கல்களை ஏற்படுத்தக்கூடியது.
சரி. ம்.
அந்த நேரத்தில் மட்டும் இதை அணிஞ்சிக்கிட்டால் போதுமானது. வெள்ளியில் போட்டுக்கலாம். அது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அதை கழட்டிடலாம்.
சரி.
இது வந்து வைடூரியத்துக்கு உண்டானது. வைடூரியம் வந்து கேது திசை நடக்கிறவங்களும் தாராளமாக போட்டுக்கலாம். குறிப்பாக ஆன்மீக பயணத்துக்கு ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அமைதி வேணும், சந்தோஷம் வேணும் அப்படிங்கிறவங்க வைரம் அணியலாம். அமைதி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மனசாந்தி வேணும் அப்படின்னு அமைகிற அனுமதி இது பண்ணுறவங்க நீங்கள் வைடூரியம் தாராளமாக போடலாம். வலதுகை ஆட்காட்டி விரலில் நீங்கள் வைடூரியத்தை போடலாம், வெள்ளியில் போட்டுக்கலாம்.
நவரத்னத்துல முத்து முத்து பதிச்ச மோதிரங்கள் போடுவாங்க. முத்து வந்துட்டு சிறப்பாக டா மாலையா கூட போட்டிருப்பாங்க. சில முத்து பதிச்சு மூக்குத்தி கூட போடுவாங்க. தோடு, அந்த முத்து வந்து அந்த உடம்புல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முத்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ முத்து நவரத்னத்துல முத்து யாரெல்லாம் யூஸ் பண்ணணும், அதை யூஸ் பண்றதுனால என்ன பலன்கள்லாம் கிடைக்குது? முத்து வந்து எல்லாருமே சகஜமா பிடிச்சிருந்தா அதை பார்த்தோன்னே பிடிக்கும், பார்த்தோன்னே வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அதை யூஸ் பண்றவங்க எப்படி பக்குவமா அதை யூஸ் பண்ணணும்?
உண்மையிலாம ரெண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது நவரத்னங்களில் பார்த்தீங்கன்னா ஏழு விதமான ரத்தினங்கள் வந்து பூமியில் விளையிறது.
ம்.
ரெண்டு ரத்தினங்கள், அதாவது முத்தும் பவழமும் வந்து நீரில் விளையிறது.
பவழம் கடல்ல. ஆ.
நீரில் விளையிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த முத்துங்கிறது முத்துச்சிப்பியில் உற்பத்தி ஆகிறது. இந்த முத்துச்சிப்பிக்கு இடையில வந்து வெளியிலேருந்து ஏதாவது ஒரு துகள்களோ அல்லது நீர்த்துளிகளோ போகும்போது நம்ம கண்ணை உறுத்தி கண்ணீர் வெளியில் வர்ற மாதிரி அந்த இது வந்து என்ன வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கால்சியம் கார்பனேட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு கோட்டிங் வந்து ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெங்காயத்தில் கோட்டிங் இருக்கிற மாதிரி லேயர்ஸ் இருக்க மாதிரி அது ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் அதை நம்ம எடுத்துடுறோம். அந்த முத்து வந்து நீரில் விளையிறதுனால சந்திரனுடைய ஆதிக்கமான கடகலக்கணம் இருக்குது பார்த்தீங்களா? கடகலக்கணத்துக்கு அதிபதி சந்திரன், லக்னாதிபதி சந்திரன். ஸோ கடகத்துக்கு நீங்கள் தாராளமாக கடகலக்கணக்காரங்க கண்டிப்பாக வலதுகை ஆட்காட்டி விரலில் வெள்ளியில் போட்டுக்கலாம். நல்ல முத்தாக இருந்தால் போதுமானது, அது சிறப்பாகவே வேலை செய்யும். இயற்கை முத்துக்கள் வந்து மிக பெரிய அளவில் கிடச்சிக்கிட்டு இருந்தது. எங்கன்னு கேட்டிங்கனாக்க தூத்துக்குடியிலலாம் கிடச்சிக்கிட்டு இருந்தது. அதெல்லாம் எக்ஸாக்ட்ஸ் ஆகி ரொம்ப நாளாச்சு. அதுக்கு பிறகு ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுக நகரமான ஒரு முத்து ஒன்று கிடச்சிக்கிட்டு இருந்தது. அந்த முத்து இப்போ கிடைக்கிறது இல்லை. அந்த முத்தும் கிடைக்காததுனால இப்போ வந்து எல்லாம்னா சவுத் சீ பேர்ல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு முத்துக்கள் கிடைக்கிது. அந்த முத்துக்களை நீங்கள் தாராளமாக போடலாம். இந்த முத்துக்கள் அணியும் போதுமா யார் வந்து சிறப்பாக வந்து இந்த முத்து இருந்ததுன்னா கேட்டிங்கனாக்க பெண்களுக்கு ரொம்ப சிறப்பானது. ஏன்னா மனோரீதியான சந்திரனாலே மனோரீதி, தாயார் கிரகம், இதெல்லாம் வந்து பெண்மையை குறிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு அமைதியை தரக்கூடிய ரத்தனமாக வந்து முத்து இருக்கிறதுனால தாராளமாக முத்து மாலையாகவோ மன உறுதிக்காகவோ நம்ம அது தாராளமாக போட்டுக்கலாம். கடகலக்கணக்காரங்க அணிஞ்சிக்கிறது mothiram அணியும் போது தான் அந்த அஸ்ட்ராலஜிக்கல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். சாதாரணமாக போடும்போது ஒரு மனோ ரீதியான ஒரு அமைதி அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
நவரத்னத்துல பவழம், பவளக்கல் யாரெல்லாம் யூஸ் பண்ணணும்? ஸோ பவழம் பார்த்தாலே எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு அழகு கூட மாலையை வாங்கி போட்டுக்குவாங்க. ஸோ பவளம் யாரெல்லாம் யூஸ் பண்ணணும்? அந்த பவளம் யூஸ் பண்றதுனால என்ன பலன்கள் கிடைக்குது? பவளம் யூஸ் பண்றவங்க என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்?
நிறைவான ரத்தினமாக இந்த செவ்வாய்க்குரிய ரத்தினம் ஒன்பதாம் நம்பருக்கு உண்டான ரத்தினம். எண்களில் கடைசி வரிசையாக உள்ளது ஒன்பதாம் நம்பர். இந்த பவழங்கிறது இயற்கையிலே வந்து கடலில் விளைகிறது. இந்த கடலில் விளையும் போது பவழ கொடியிலே முத்துக்கள் சேர்த்தால்னு பாடல் ஒன்று இருக்குது.
ஆமா.
அது வந்து பவழங்கிறது ஒரு தாவரம் மாதிரி தான் இருக்கும். இந்த தாவரங்கள் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா, கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பூச்சிகள், சின்ன சின்ன பூச்சிகள் வந்து பஞ்சு மூ பஞ்சு மாதிரி இருக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து ஒன்றாக சேர்ந்து அந்த பஞ்சு மாதிரி அது வந்து அது கால போக்கில் அதனுடைய வந்து கொடி மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த கொடி மாதிரி ஃபார்ம் ஆகிறது தான் அந்த பவழம்னு சொல்லக்கூடியது.
ம்.
பவழப்பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த பவழம் வந்து சிவப்பு நிறம் தான் நமக்கு தெரியும். அதே நீல கலரில் இருக்குது, வெள்ளை கலரில் இருக்குது, கருப்பு கலர்லேயும் இருக்குது. கொரலியம் ரூப்ரம்னு பேர் இதுக்கு.
ம்.
இந்த கொரலியம் ரூப்ரம் வந்து உங்களுக்கு பவழம்ங்கிறது இது எப்படின்னு கேட்டிங்கன்னா கடலில் விளையக்கூடியது, செவ்வாய்க்குரிய ரத்தினம்.
ம்.
மேஷ லக்னக்காரங்க அதே மாதிரி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இது அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த லக்னத்திற்கு இது வந்து போர் கிரகம் அப்படிங்கிறதுனால போர் முனையில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் அணிஞ்சிக்கலாம், காவல்துறையினர் அணிஞ்சிக்கலாம். அதே மாதிரி ரத்த ரத்தம் பார்க்கிற தொழிலில் இருக்கக்கூடிய டாக்டர்கள் அணிஞ்சிக்கலாம். தீயணைப்பு துறையில் இருக்கிறவங்க, நெருப்பு பார்க்குறவங்க இதை அணிஞ்சிக்கலாம், தாராளமாக இருக்கும். இது பொருத்தமாக இருந்ததுன்னா தாராளமாக இவங்க மேஷ லக்னமாகவோ இல்லை விருச்ச லக்னமாகவோ உத்தியோக ரீதியாக இந்த துறையில் இருந்தாங்களோ தாராளமாக அவங்க போட்டுக்கலாம். இந்த பவழங்கிறதுமா பழனி முருகர் ராஜ அலங்கார ஃபோட்டோ வச்சு இவங்க வழிபாடு, பழனி தான் இதுக்கு உண்டான அதிபதி. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முத்தும் பவழமும் எப்படி யூஸ் பண்ணணும்னாக்க, ஆர்கானிக் gem stone உயிரினங்கள்லேருந்து பெறக்கூடியதுங்கிறதுனால நீங்கள் வந்து சோப்பு போட்டு குளிச்சிங்கனாக்கா சென்சிட்டிவ் டு டிட்டர்ஜென்ட்ஸ், அதெல்லாம் கெமிக்கல் பட பட என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா அதில் உள்ள கோட்டிங்ஸ் வந்து எரோட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ சோப்பு போட்டு குளிக்கும்போது மட்டும் அதை கழட்டி வச்சிடணும். மற்ற நேரங்களில் போட்டுக்கலாம் ஆர்னமெண்டலுக்கு. இதே வந்து நீங்கள் வந்து அஸ்ட்ராலஜிக்கலாக வலதுகை ஆட்காட்டி விரலில் வெளியில் போடுறீங்கனாக்கா கழட்டி நைட்டு வச்சிடணும். மற்ற ரத்தினங்களுக்கு என்னென்ன வழிமுறைகளோ அதை தான் அவங்க செஞ்சுட்டு வரணும். போடும்போது செய்யும்போது ஃப்ரேம் ஃபிட்டிங்னு சொல்லுவாங்க. கல் பல் ஃபிட்டிங், ஃப்ரேம் ஃபிட்டிங்னு இருக்குது. பல் ஃபிட்டிங் போட்டிங்கன்னா எப்படி இருந்தாலும் ஆடி கீழே விழுந்துடும். அப்புறம் பெரிய விலை மதிப்புள்ள இது அது எப்படி இருந்தாலும் ஒரு ஆறாயிரம் பத்தாயிரம் செலவாகும். அதனால் நீங்கள் அதை மிஸ் பண்ண வேண்டாம். அதுக்கு உண்டானது ஃப்ரேம் ஃபிட்டிங்னு போட்டு வாங்கிக்கிங்க. அதே மாதிரி வந்து யூஸ் பண்ணும்போது டிட்டர்ஜென்ட்ஸ் யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ வந்து சாப்பிட்ற நேரத்தில் நீங்கள் டிட்டர்ஜென்ட் ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிடுவீங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணுவீங்க, அந்த மாதிரி நேரங்களில் அதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது நல்லதுமா.
சிறப்பு. ஸோ நவரத்னங்கள்லாம் யார் யூஸ் பண்ணணும், எந்தெந்த கற்கள் யார் யார் யூஸ் பண்ணால் சிறப்பாக இருக்கும், ஸோ இந்த கற்களை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாரும் அந்த கலர் பிடிக்குது, எனக்கு இது பிடிக்குதுன்னு யார் வேணாலும் வாங்கி போட்டுட்டு இரு இருப்பாங்க. ஸோ இதை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், இந்தந்த லக்கணத்தில் இருக்கிறவங்க இந்தந்த கற்கள் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி சிறப்பான தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து பேசலாம்.
வணக்கமாக, வாழ்க வளமுடன்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Meenakshi College of Nursing Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing Kanchipuram. B S C, M S C and post basic B S C.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.